குறள் நானூற்றி தொன்னூற்றி ஒன்று. தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும். இடங்கண்ட பினல் லது. குறள் விளக்கம். ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டும். குறள் நானூற்றி தொன்னூற்றி இரண்டு. முரண் சேர்ந்த மொயம்பி நவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். குறள் விளக்கம். வரும்பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் அத்துடன் அரணை சார்ந்து போரிடும் வாய்ப்பும் இணையுமானால் பெரும்பயன் கிட்டும். குறள் நானூற்றி தொன்னூற்றி மூன்று. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். குறள் விளக்கம். தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்துக்கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமையில்லாதவர்க்கும் வலிமை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். குறள் நானூற்றி தொன்னூற்றி நான்கு. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணிச் செய்யின். குறள் விளக்கம். ஏற்ற இடமறிந்து தொடர்ந்து தாக்கினால் பகைவர்கள் வெற்றி என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். குறள் நானூற்றி தொன்னூற்றி ஐந்து. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனை பிற. குறள் விளக்கம். தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்து விட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டி விடும். குறள் நானூற்றி தொன்னூற்றி ஆறு. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. குறள் விளக்கம். ஒரு செயலுக்குரிய இடத்தை தேர்ந்தெடுப்பவர் தேர் கடலிலே ஓடாது, கப்பல் நிலத்தில் போகாது என்பதையாவது தெரிந்தவராக இருக்க வேண்டும். குறள் நானூற்றி தொன்னூற்றி ஏழு. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செய்யின். குறள் விளக்கம். ஒரு செயலுக்குரிய வழிமுறைகளை குறையின்றி சிந்தித்துச் செய்யும் இடத்து அஞ்சாமை ஒன்றை தவிர வேறு துணை தேவையில்லை. குறள் நானூற்றி தொன்னூற்றி எட்டு. சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். குறள் விளக்கம். சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையை வென்றுவிட முடியும்.
குறள் நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது. சிறைநலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோடு ஒட்டல் அரிது. குறள் விளக்கம். பாதுகாப்புக்கான கோட்டையும் மற்றும் பல படை சிறப்புகளும் இல்லாதிருப்பினும் அப்பகைவர் வாழும் நிலையான இடத்திற்கு படையெடுத்துச் சென்று தாக்குவது எளிதான செயல் அல்ல. குறள் ஐநூறு. காலாள் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேலாள் முகத்த களிறு. குறள் விளக்கம். வேலேந்திய வீரர்களை வீழ்த்துகின்ற ஆற்றல் படைத்த யானை சேற்றில் சிக்கிவிட்டால் அதனை நரிகள் கூட கொன்றுவிடும்.